என் பெயர் வனிதா. என் வாழ்க்கை இப்போது எப்படி இருக்கிறது தெரியுமா? என்னை தீர்ந்து போன விளக்கு அணைவதற்கு முன்னால் புகையை கக்குமே, அதே நிலையில்தான் நான் இருக்கிறேன். ஒரு காலத்தில் பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்த விளக்குதான் நான். ஆனால் காலம் போக போக சூழ்நிலைகள் என் ஒளியை மொத்தமாக பிடுங்கிக் கொண்டன. திருமணமாகி பல வருடங்கள் ஓடிவிட்டன. எனக்கு 7 வயதிலும் 8 வயதிலும் 2 குழந்தைகள். அவர்கள்தான் என் உலகம் என்றாலும் அவர்களை வளர்க்கும் பொறுப்பும் வீட்டு வேலையும் என் தோள்களில் இவ்வளவு பாரத்தை ஏற்றும் என்று நான் நினைக்கவில்லை. அந்த பாரத்தில் என்னையே நான் தொலைத்து விட்டேன். ஒரு நாள் எதேச்சையாக கண்ணாடி முன் நின்று என்னை பார்த்தேன். எனக்குள் ஒரு சின்ன நம்பிக்கை வந்தது. இளம் பெண்களை விட நான் இன்னும் அழகாகத்தான் இருக்கிறேன் என்று எனக்கு தோன்றியது. என் கூந்தலில் அதே மெருகு இருந்தது. கண்களில் அதே வசீகரம் இருந்தது. என் முகமும் இன்னும் பொலிவாகத்தான் இருந்தது. ஆனால் இதெல்லாம் என் கணவர் ரகுவின் கண்களுக்கு மட்டும் தெரிவதே இல்லை. ரகு காலையில் போனால் இரவுதான் வீட்டிற்கு வருவார். வந்தாலும் போனில் மூழ்கிவிடுவார் அல்லது நண்பர்களுடன் அரட்டை அடிக்கப் போய்விடுவார். நான் வீட்டில் இருக்கிறேன் என்ற எண்ணமே அவருக்கு இருக்காது. என்னிடம் கொஞ்சம் பேசுங்கள், சொல்வதை கேளுங்கள் என்று எத்தனையோ முறை கெஞ்சியிருக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் எனக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சுகிறது. அவர் என்னை ஒரு நாளும் பாராட்டியதே இல்லை. மாறாக என்னை மட்டம் தட்டுவதிலேயே அவர் குறியாக இருப்பார். உனக்கு வயசாகிடுச்சு, பழைய அழகெல்லாம் போயே போச்சு, உன்கிட்ட கவரப்படுகிற மாதிரி இப்ப எதுவுமே இல்லை என்று அடிக்கடி சொல்வார். அந்த வார்த்தைகள் என் இதயத்தில் முள் போல் குத்தும். கண்கள் கலங்கும். ஆனால் என் கண்ணீரை பார்த்து கூட அவர் இரக்கப்பட்டதே இல்லை. ஒரு பெண்ணுக்கு தன் கணவன் தன்னை நேசிக்க வேண்டும், மதிக்க வேண்டும் என்கிற ஆசை இருக்கும் என்று அவருக்கு தெரியவே இல்லை. பண விஷயத்திலும் அவர் என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்தினார். வீட்டு செலவுக்காக மாதம் ஆரம்பத்தில் வெறும் 4000 ரூபாய் கொடுப்பாரு. இந்த பணத்துக்குள்ளேயேதான் குடும்பத்தை ஓட்டணும் என்பார். பிள்ளைகளின் படிப்பு, சாப்பாடு, துணிமணி என எல்லாவற்றையும் இந்த சின்ன தொகைக்குள் எப்படி சமாளிக்க முடியும்? எனக்கென்று ஏதாவது தேவைப்பட்டால் நான் எங்கே போவேன் என்று பல முறை யோசித்திருக்கிறேன். ஒரு நாள் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு எனக்கு சொந்த செலவுகளுக்கு கொஞ்சம் பணம் வேண்டும் என்று கேட்டேன். அவர் கோபமாக, ஏற்கனவே 4000 ரூபாய் கொடுத்திருக்கிறேன் அல்லவா என்றார். அது வீட்டு செலவுக்கு சரியாக இருக்கிறது, என்னிடம் ஒரு பைசா கூட மிச்சமில்லை என்று புரிய வைக்க முயன்றேன். சொல்லப்போனால் என் அம்மா அப்பா அவ்வப்போது தரும் 3000 ரூபாயை கூட நான் வீட்டு செலவுக்காகத்தான் பயன்படுத்துகிறேன். இதை கேட்டதும் அவர் கிண்டலாக சொன்னார், அறிவை பயன்படுத்தி செலவு செய், அதிலேயே பணத்தை சேமித்து வை என்றார். அவரிடம் பேசி பயனில்லை என்று புரிந்துவிட்டது. அவருக்கு எதற்கும் குறைவில்லை. தனக்கு தேவையானதை செய்து கொள்வார். நண்பர்களுக்காக பணத்தை வாரி இறைப்பார். ஆனால் என் விஷயத்தில் மட்டும் அவர் கல் நெஞ்சக்காரராக இருந்தார்.
குழந்தைகள் நாள் முழுவதும் என்னை துளைத்து எடுப்பார்கள். அவர்களின் பிடிவாதமும் குறும்பும் சில சமயம் என் பொறுமையை சோதிக்கும். ஆனாலும் ஒரு தாயாக எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டேன். மாலையில் ரகு வரும்போது இன்றாவது ஒரு 2 நிமிடம் என்னுடன் அமர்ந்து பேசுவார் என்று ஒரு ஏக்கம் வரும். ஆனால் அந்த 2 நிமிடம் கூட எனக்கு கிடைக்காது. நான் ஒரு மனுஷி, ஆகவே அவர் கண்ணுக்கு தெரியவில்லை. என் வாழ்க்கை ஒரு பெரிய சூனியமாக மாறிவிட்டது. எனக்காக நான் ஏதாவது செய்யாவிட்டால் இந்த இருள் என்னை முழுதாக விழுங்கிவிடும் என்று எனக்கு புரிந்தது. தனிமையை தாண்டி நான் யார் என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் எனக்கு வந்தது. எனக்கும் ஆசைகள் உண்டு, எனக்கும் ஒரு முக்கியத்துவம் உண்டு என்பதை அவருக்கு காட்ட விரும்பினேன். இந்த சிந்தனையோடு எனக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று என் மனதில் உறுதி எடுத்துக்கொண்டேன். ஆனால் சில நேரங்களில் நாம் எடுக்கும் முடிவுகள் நமக்கே குழப்பமாக தெரியும். நானும் அப்படித்தான் கிளம்பினேன். நான் செய்வது சரியா? என் வாழ்க்கையை நானே கெடுத்துக் கொள்கிறேன். பிள்ளைகள் வளர்ந்த பிறகு என்னை புரிந்து கொள்வார்களா? என் கணவர்தான் என்னை மதிக்கவில்லை. பிறகு நான் யாருக்காக இதையெல்லாம் செய்ய வேண்டும்? ஒரு ஞாயிற்றுக்கிழமை என் குழந்தைகளை அருகிலிருக்கும் என் அம்மா வீட்டில் விட்டுவிட்டு வந்தேன். அம்மா அடிக்கடி சொல்வார், குழந்தைகளை இங்கே விட்டுவிட்டு நீ கொஞ்சம் ஓய்வெடு, நிம்மதியாக தூங்கு என்று. ஆனால் நான் தூங்கவில்லை. பிள்ளைகளை விட்டுவிட்டு வந்ததும் வீட்டு வேலைகளையெல்லாம் முடித்தேன். வேலை முடிந்ததும் குளித்துவிட்டு கண்ணாடி முன்னால் வந்து நின்றேன். என் தலைமுடி இன்னும் ஈரமாக இருந்தது. அதிலிருந்து சொட்டு சொட்டாக தண்ணீர் கீழே விழுந்து கொண்டிருந்தது. கண்ணாடி முன் நின்ற என்னை எனக்கே அடையாளம் தெரியவில்லை. ஈரமான தலைமுடியும் அந்த பொலிவான முகமும் என்னை புதுமண பெண் போல் காட்டியது. என் கண்கள் இவ்வளவு பிரகாசமாக இருக்கும் என்று நான் நினைத்ததே இல்லை. என் அழகை யாராவது ரசிக்க மாட்டார்களா என்கிற ஏக்கம் என் அடிமனதில் இருந்தது. அந்த தருணத்தை அப்படியே படம் பிடிக்க ஆசைப்பட்டு என் செல்போனை எடுத்து விதவிதமாக புகைப்படம் எடுத்தேன். ஒவ்வொரு புகைப்படத்தையும் பார்க்கும்போது எனக்குள் ஒரு புதிய தெம்பு வந்தது. அதில் சில நல்ல புகைப்படங்களை தேர்ந்தெடுத்து ஒரு குறிப்பிட்ட இணையதளத்தில் பதிவேற்றினேன். அது சாதாரணமான இணையதளம் அல்ல. பணம் செலுத்தி உறுப்பினராக இருப்பவர்கள் மட்டுமே புகைப்படங்களை பார்க்க முடியும். அதனால் அது எனக்கு பாதுகாப்பாக தோன்றியது. எனக்கு தொலைபேசி மற்றும் இணையதளம் பற்றி ஓரளவு தெரியும். புகைப்படங்களை பதிவிட்ட சில நிமிடங்களிலேயே எனக்கு மெசேஜுகள் வர ஆரம்பித்தன. நீங்கள் தேவதை போல இருக்கிறீர்கள், உங்கள் சிரிப்பிலே ஏதோ ஒரு மந்திரம் இருக்கு, உங்கள் கண்கள் ரொம்ப வசீகரமாக இருக்கு என்று ஆளாளுக்கு புகழ ஆரம்பித்தார்கள். பல வருடங்களாக ஒரு சிறு பாராட்டுக்கு கூட ஏங்கிக் கிடந்த என் மனதிற்கு இந்த புகழ்ச்சி ஒரு மருந்தாக இருந்தது. ஆனால் இந்த மெசேஜுகளுக்கு நடுவே வந்த ஒரு செய்தி என் வாழ்க்கையையே மாற்றப் போகிறது என்று நான் அப்போது நினைக்கவில்லை. அது ஒரு முதியவரிடமிருந்து வந்தது. அவர் ஒரு பெரிய கோடீஸ்வரர் என்பது அவருடைய ப்ரொஃபைல் பார்த்தாலே தெரிந்தது. விலையுயர்ந்த கார்கள், வெளிநாட்டு பயணங்கள் என அவர் வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாக இருந்தது.
அவர் எனக்கு அனுப்பிய செய்தி இதுதான்: உன்னுடன் நட்பு கொள்ள விரும்புகிறேன். உனக்கு ஒரு சுகர் டாடி தேவையா என்று.
அந்த வார்த்தையின் அர்த்தம் எனக்கு தெரிந்திருந்தாலும் ஒன்றுமே தெரியாதது போல் அப்படின்னா என்ன என்று கேட்டேன். அதற்கு அவர், உன்னுடைய எல்லா செலவுகளையும் நான் பார்த்துக் கொள்வேன். உனக்கு தேவையான பணம், நகைகள், ஷாப்பிங் என உன் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றுவேன். உன்னுடன் நேரம் செலவழிப்பேன். வெளியில் கூட்டி செல்வேன். ஆனால் இதெல்லாம் ஒரு எல்லைக்குள்தான். நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கலாம். நான் என் வாழ்க்கையை பார்ப்பேன் என்று பதில் அனுப்பினார். இதை பார்த்ததும் இதெல்லாம் சும்மா பேச்சுக்கு சொல்கிறார், நான் ஒன்றும் அப்படிப்பட்டவள் இல்லை என்று எனக்கு நானே சொல்லிக் கொண்டேன். யாராவது என்னை அழகு என்று சொன்னால் போதும் என்றுதான் புகைப்படங்களை போட்டேன். இப்போது அது கிடைத்துவிட்டது என்று நினைத்து அவருக்கு பதில் சொல்லாமல் போனை ஓரமாக வைத்தேன். ஆனால் அன்று இரவு நடந்த ஒரு விஷயம் என் மனதை அடியோடு மாற்றியது. ரகு வழக்கம்போல் இரவு வீட்டிற்கு வந்தார். அவரிடம் ஆசையாக பேசப்போன என்னை அவர் அசிங்கப்படுத்தினார். என்கிட்ட வராதே, உன் மேல எப்போதும் இஞ்சி பூண்டு வாசனைதான் வருது, உன்கிட்ட ரசிக்கிறதுக்கு இப்போ எதுவுமே இல்லை என்று முகத்தில் அடித்தாற்போல் சொன்னார். அந்த வார்த்தைகள் என் நெஞ்சில் நெருப்பை மூட்டியது. என்னை மதிக்காத இவருக்கு முன்னால் நான் இன்னும் அழகாகத்தான் இருக்கிறேன் என்று நிரூபித்துக் காட்டுகிறேன் என்று வைராகியம் கொண்டேன். உடனே அந்த முதியவருக்கு மெசேஜ் அனுப்பினேன். நாளை காலை நாம் சந்திக்கலாம். மறுநாள் காலை பிள்ளைகளை அம்மா வீட்டில் விட்டேன். வேலை தேடி ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன் என்று ஒரு பொய்யை சொன்னேன். ரகுவிடமும் சொன்னபோது, வீட்டு வேலைகளையும் பிள்ளைகளையும் கவனித்துக் கொண்டால் நீ என்ன வேண்டுமானாலும் செய் என்று அலட்சியமாக சொல்லிவிட்டார். அவருக்கு என்மேல் அக்கறையே இல்லை என்பது மீண்டும் ஒரு முறை உறுதியானது. அன்று நான் மிகவும் மெனக்கெட்டு தயாரானேன். என்னிடம் இருந்ததிலேயே அழகான புடவையை உடுத்தினேன். லேசான மேக்கப், லிப்ஸ்டிக், வாசனை திரவியம் என ஒரு சினிமா நடிகை போலவே மாறினேன். கண்ணாடியில் என்னை பார்த்தபோது எனக்கே என்மேல் பெருமையாக இருந்தது. இன்று எனக்காக ஒரு பரீட்சை, இதில் நான் ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே வீட்டை விட்டு வெளியேறினேன். அவர் என்னை கூப்பிட்ட இடம் ஒரு 5 நட்சத்திர ஓட்டல். என் இதயம் படபடவென அடித்துக் கொண்டது. இருந்தாலும் பின்வாங்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தேன். அந்த ஹோட்டலின் பிரம்மாண்டமான கதவை தாண்டி உள்ளே நுழைந்தபோது நான் ஏதோ ஒரு பெரிய உலகத்திற்குள் செல்வது போல் பிரமை ஏற்பட்டது. அந்த 5 நட்சத்திர ஹோட்டலுக்குள் நுழைந்ததும் என் மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது. பிரம்மாண்டமான கண்ணாடி கதவுகள், கண்களை பறிக்கும் விளக்குகள், கால்கள் புதையும் மென்மையான கம்பளங்கள் என அந்த இடமே ஒரு கனவுலகம் போல் மனம் வீசிக் கொண்டிருந்தது. நான் தயங்கி தயங்கி உள்ளே சென்றபோது அங்கே நின்றிருந்த ஒரு ஊழியர் என் பெயரைக் கேட்டு உறுதிப்படுத்திக் கொண்டார். வாருங்கள் மேடம், உங்களுக்காக ஒருவர் காத்திருக்கிறார் என்று சொல்லி என்னை ஒரு பெரிய ஹாலுக்கு அழைத்து சென்றார். என் கால்கள் நடுங்கின. நான் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறேனா? என் மேக்கப் அதிகமாகிவிட்டதோ? புடவை சரியாக இருக்கிறதா என 1000 கேள்விகள் எனக்குள் ஓடின.
தூரத்திலிருந்து அந்த மனிதரை பார்த்தேன். ஒரு மேஜையில் அமர்ந்து காஃபி குடித்துக் கொண்டிருந்தார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. அவருக்கு சுமார் 60 வயது இருக்கும். ஆனால் பணமும் வசதியும் இருப்பவர்களை காலம் அவ்வளவு எளிதாக பாதிப்பதில்லை போலும். அவர் அணிந்திருந்த உடையும் அவர் முகத்திலிருந்த அந்த கம்பீரமும் அவர் ஒரு சாதாரண மனிதர் இல்லை என்பதை சொல்லாமல் சொன்னது. என்னை பார்த்ததும் அவர் ஒரு நிமிடம் அப்படியே ஸ்தம்பித்து நின்றார். பிறகு மிகவும் நிதானமாக, உட்காருங்கள் என்றார். என் நடுக்கத்தை புரிந்து கொண்டவர் போல மிகவும் மென்மையாக பேசத் தொடங்கினார். வனிதா, நீ ரொம்ப அழகா இருக்க. போட்டோவை விட நிஜத்தில் உன் அழகு இன்னும் ஜாஸ்தி என்றார். அந்த ஒரு வார்த்தை என் இதயத்தில் தேனாக பாய்ந்தது. உனக்கு வயதாகிவிட்டது என்று தினமும் சொல்லும் என் கணவர் ரகு எங்கே? என் அழகை பாராட்டும் இந்த மனிதர் எங்கே? அவர் பேசும்போது ஒரு தத்துவத்தை சொன்னார். ஆண்கள் கண்களால் காதலிக்கிறார்கள். அதனால் அழகான பெண்களைக் கண்டால் அவர்கள் இதயம் உடனே துடிக்கும். பெண்கள் காதுகளால் காதலிக்கிறார்கள். அதனால் இனிமையான வார்த்தைகளை சொல்லும் ஆணின் பக்கம் பெண்கள் இதயம் உடனே சாய்ந்துவிடும். பல வருடங்களாக ஒரு சின்ன பாராட்டுக்கு கூட ஏங்கி கிடந்த எனக்கு அவர் சொன்ன வார்த்தைகள் மந்திரம் போல இருந்தன. நேரம் போனதே தெரியவில்லை. காலை 11 மணிக்கு வந்த நான் மதிய உணவையும் அவருடனேயே முடித்தேன். அவ்வளவு ருசியான சாப்பாட்டை நான் என் வாழ்நாளில் சாப்பிட்டதே இல்லை. சாப்பாட்டிற்குப் பிறகு அந்த ஹோட்டலை சுற்றி நடந்தோம். ஏதோ ஒரு சிறையிலிருந்து விடுபட்டு சுதந்திர காற்றை சுவாசிப்பது போல் உணர்ந்தேன். கிளம்பும் நேரம் வந்தபோது அவர் தன் பர்சிலிருந்து 10,000 ரூபாயை எடுத்து என்னிடம் நீட்டினார். நான் அதிர்ச்சியுடன், இது எதுக்கு என்று கேட்டேன். அவர் சிரித்துக்கொண்டே, உன் டாக்ஸி செலவுக்கும் மத்த செலவுக்கும் வச்சுக்கோ. இது இந்த உறவோட ஒரு ஆரம்பம்தான். உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ நீ என்கிட்ட கேட்கலாம்.
நமக்கு ஒருத்தர புடிச்சிருந்தா அவங்க கேக்கறத நம்மால் மறுக்க முடியாது என்றார். பிடித்தவர்களையும் மறுக்க முடியாது. இந்த வார்த்தைகள் என் இதயத்தில் சுத்தியலால் அடித்தது போல் இருந்தது. அப்படியானால் ரகு என்னை எப்போதும் மறுத்துக் கொண்டே இருக்கிறாரே, அவருக்கு என்னை ஒருபோதும் பிடிக்கவே இல்லையா என்று வீட்டிற்கு வந்ததும் என் அம்மா கேட்டார். வனிதா, இன்டர்வியூ என்னாச்சு? நான் யோசிக்காமல் சொன்னேன். வேலை கிடைச்சிடுச்சுமா, நாளையிலிருந்து தினமும் போகணும். சரிம்மா, பிள்ளைகளை நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா என்று அம்மாவும் பச்சை கொடி காட்டிவிட்டார். அன்றிரவு ரகுவிடம் சொன்னேன். எனக்கு ஒரு இடத்துல வேலை கிடைச்சிருக்கு. மாசம் 15,000 முதல் 20,000 வரை சம்பளம் தருவாங்க. அவர் ஒரு நிமிடம் திகைத்து பார்த்தார். பிறகு, சரி போ என்று அலட்சியமாக சொன்னார். இப்போது ரகு ஆம் என்று சொன்னாலும் இல்லை என்று சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. ஒருவேளை அவர் வேண்டாம் என்று சொல்லியிருந்தால் கூட நான் ரகசியமாக சென்றிருப்பேன். ஏனென்றால் வனிதா இப்போது ஒரு புது மனுஷியாக மாறத் தொடங்கிவிட்டாள்.
ரகுவிடம் வேலை கிடைத்துவிட்டது என்று சொன்ன அந்த நொடியிலிருந்து என் வாழ்க்கையே ஒரு புது திசையில் நகரத் தொடங்கியது. ஒரு பெண்ணுக்குத் தேவையான மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்கும் ஒரு வாழ்க்கை அது. சுமன், அந்த முதியவர் எனக்காக தன் இதயத்தின் கதவுகளை மெல்ல மெல்ல திறந்தார். நாங்கள் இருவரும் காதலர்களைப் போல ஊர் சுற்றியும், சில நேரங்களில் அமைதியான ஹோட்டல் அறைகளில் அமர்ந்து மணிக்கணக்காக பேசுவோம். சில நேரங்களில் மொட்டை மாடியில் அமர்ந்து நகரின் விளக்குகள் நட்சத்திரங்களைப் போல மின்னுவதை ரசிப்போம். ரகு போன்ற ஒரு மனிதரால் நினைத்து கூட பார்க்க முடியாத இடங்களுக்கு அவர் என்னை அழைத்து சென்றார். பிரம்மாண்டமான தொழிற்சாலைகள், பல கோடி ரூபாய் மதிப்பிலான தொழில்கள் என சுமனின் உலகம் மிகப்பெரியது. அவர் தன் கதையை சொல்லும்போது, நானும் ஒரு முக்கியமானவன், எனக்கும் ஒரு மதிப்பிருக்கிறது என்ற கர்வம் எனக்குள் மெல்ல மெல்ல தலைதூக்கியது. அவர் என்னை பார்த்து கொள்ளும் விதமே தனி. கிளம்பும்போது என் பையில் டாக்ஸி செலவு என்று சொல்லி 10,000 அல்லது 15,000 ரூபாயை திணிப்பார். அது மட்டுமல்லாமல் விதவிதமான பரிசுகள், விலையுயர்ந்த பட்டுத் துணிகள், அழகான காலணிகள், நறுமணம் வீசும் வாசனை திரவியங்கள், நகைகள் என பரிசுகள் குவிந்தன. இவை எல்லாவற்றையும் நான் வீட்டிற்கு எடுத்து வந்து ரகசியமாக ஒளித்து வைப்பேன். அலமாரியில் மேல்தட்டு, பழைய பைகள், மெத்தைக்கு கீழே என பணத்தை பரிசுகளையும் மறைத்து வைத்தேன். அந்த பணத்தில் என் குழந்தைகளுக்கு பிடித்தமான வகைகளை வாங்கிக் கொடுத்தேன். புதிய பேனாக்கள், கலர் பென்சில்கள், அவர்களுக்கு பிடித்த பர்கர் என அவர்கள் ஆசைப்பட்டதை செய்தேன். பல வருடங்களுக்குப் பிறகு அவர்கள் முகத்தில் நான் பார்த்த அந்த சிரிப்பு எனக்கு பெரிய நிம்மதியை கொடுத்தது. ஒரு நாள் நான் உடுத்தியிருந்த விலையுயர்ந்த ஆடையை பார்த்து ரகு ஆச்சரியப்பட்டார். என்ன டிரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு என்று கேட்டார். நான் சாமர்த்தியமாக, ஆபீஸில் பெரிய ஆட்கள் வருகிறார்கள், அதனால் இப்படித்தான் உடுத்த வேண்டும் என்று மழுப்பினேன். அவருக்கு சந்தேகம் வராமல் இருக்க ஒரு பெரிய கண்ணாடி கட்டடத்தைக் காட்டி, இதுதான் என் ஆபீஸ் என்று பொய் சொன்னேன். ஒருமுறை அவர் என்னை பைக்கில் கொண்டு வந்து விட்டபோது கூட நான் விறுவிறுவென்று உள்ளே சென்று ரிசப்ஷனை தாண்டி மறைந்து கொண்டேன். அவர் அதை நம்பி திரும்பி சென்று விட்டார். சுமனுக்கும் எனக்குமான உறவு மழை மண்ணை தொடும்போது உண்டாகும் வாசனையைப் போல மிக நெருக்கமானது. அவர் என் கைகளை பிடிக்கும்போது என் உடம்பெல்லாம் ஒரு மின்னல் பாயும். அவர் தோளில் தலை சாய்ந்து அமர்ந்திருக்கும்போது இந்த மனிதர் எனக்காக இவ்வளவு செய்கிறாரோ என்கிற நன்றி உணர்வு காதலாக மாறியது. அணைந்து போன என் வாழ்க்கை விளக்கில் அவர் அன்பெனும் எண்ணெயை ஊற்றி மீண்டும் எரிய வைத்தார். ஒரு நாள் அவர் ஒரு சிறிய பெட்டியை என்னிடம் கொடுத்தார். அதற்குள் வைரம் பதித்த மோதிரம் மின்னியது. இதை எப்பொழுதும் உன்னுடன் வைத்துக் கொள் வனிதா. நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. நீ எனக்கு ஒரு போதை போல ஆகிவிட்டாய் என்றார். ஒரு சினிமா படத்தின் கதாநாயகி போல நான் என்னை உணர்ந்தேன். ஆனால் இந்த மகிழ்ச்சிக்கு இடையே ஒரு நாள் என் அம்மா என்னை கூர்ந்து கவனித்தார். வனிதா, உன் நடை, உடை, பாவனை எல்லாம் இப்ப மாறிப்போச்சு. நீ சிரிப்பதற்கும் அமைதியாக இருப்பதற்கும் ஏதோ ஒரு ரகசியம் காரணமாக தெரிகிறது என்றார்.
பிறகு மெதுவாக, மகளே, உன் கணவனிடம் எப்போதும் பொய் சொல்லாதே என்று எச்சரித்தார். அம்மா ஏன் அப்படி சொன்னார் என்று எனக்கு தெரியவில்லை. அந்த ஒரு வார்த்தை என் மனதில் ஒரு சின்ன கீறலை உண்டாக்கியது. இருந்தாலும் சுமன் காட்டும் அன்பில் அந்த பயத்தை நான் உதறித் தள்ளினேன். அவரைத் தவிர வேறு யாராலும் என்னை இப்படி நேசிக்க முடியாது என்று என்னையே நான் சமாதானப்படுத்திக் கொண்டேன். அதன் பிறகு சுமன் சொல்வதே எனக்கு வேதவாக்காக மாறியது. சுமன் எதை கேட்டாலும் என்னால் இல்லை என்று சொல்லவே முடியவில்லை. அவர் எங்கே அழைத்தாலும் நான் மறுக்காமல் சென்றேன். அவர் எனக்காக இவ்வளவு செய்கிறாரே, அவருக்கு மகிழ்ச்சி தருவது என் கடமை அல்லவா என்று என் மனம் அடிக்கடி சொல்லும். ஒரு நாள் தயக்கத்துடன் என் குழந்தைகளைப் பற்றி அவரிடம் பேசினேன். அவர் முகம் சுளிக்காமல், நீ எதற்கும் கவலைப்படாதே வனிதா, அவர்கள் என் குழந்தைகள் போல சந்தோஷமாக இருப்பார்கள் என்று கூறி ஒரு பெரிய தொகையை என் கையில் கொடுத்தார். பிள்ளைகளுக்கு நல்ல பொம்மைகளாக வாங்கிக் கொடுத்து விளையாடும்போதுதான் அவர்கள் புத்திசாலியாக வளர்வார்கள் என்றார். இதைக் கேட்டபோது என் கண்களில் கண்ணீர் முட்டியது. என் பிள்ளைகளைப் பற்றி இவ்வளவு அக்கறையாக ஒரு ஆண் பேசி நான் கேட்டதே இல்லை. அதே சமயம் வீட்டின் நிலைமை தலைகீழாக இருந்தது. என் மகன் ஆசையாய் ஓடிப்போய் ரகுவிடம் ஒரு பொருள் கேட்டான். ஆனால் ரகு, இப்போதெல்லாம் எதுவும் முடியாது, போ என்று விரட்டியடித்தார். இதை பார்க்கும்போது என் நெஞ்சு துடித்தது. இந்த மனிதர் எனக்கோ பிள்ளைகளுக்கோ ஒரு துளி அன்பை கூட தரமாட்டாரா? அவர் கொஞ்சம் அன்பாக இருந்திருந்தால் நான் ஏன் வேறொருவரிடம் செல்லப் போகிறேன் என்று நான் அழுதேன். ரகுவின் இந்த அலட்சியம் என்னை இன்னும் அதிகமாக சுமனிடம் நெருங்க வைத்தது. இத்தனை நாட்களில் சுமன் கொடுத்த பணத்தை நான் எண்ணி பார்த்தபோது அது 5,50,000 தாண்டியிருந்தது. என்னால் நம்பவே முடியவில்லை. ரகுவுடன் வாழ்ந்த காலங்களில் இவ்வளவு பணத்தை நான் கனவில் கூட கண்டதில்லை. தங்க மோதிரங்கள், வைர நகைகள், உயர்ந்த ரக உடைகள் என என்னிடம் ஒரு பெரிய புதையலே ஒளித்து வைக்கப்பட்டிருந்தன.
அறையில் தனியாக இருக்கும்போது அவற்றை எடுத்து பார்த்து ரசிப்பேன். இவை என் காதலுக்கான விலை அல்ல, அவருடைய அன்பின் சாட்சி என்று நினைத்துக் கொள்வேன். ஆனால் ஒரு நாள் சுமன் ஒரு குண்டை தூக்கி போட்டார். வனிதா, நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது. உன் கணவனை விவாகரத்து செய்துவிட்டு என்னுடன் வந்துவிடு. நாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்றார். சுமன் போன்ற ஒரு பெரிய மனிதர் தன்னை சுற்றி எத்தனையோ அழகான பெண்கள் இருந்தும் என்னை மனைவியாக்கிக் கொள்ள ஆசைப்படுவது பெரிய விஷயம்தான். ஆனால் என்னால் அதற்கு சம்மதிக்க முடியவில்லை. என் பெற்றோர் என்னை மரியாதையாக திருமணம் செய்து வைத்தார்கள். நான் இப்படி ஒரு காரியம் செய்தால் அவர்கள் ஊர் மெச்ச தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. என் பிள்ளைகளின் எதிர்காலமும் பாழாகிவிடும் என்று உறுதியாக சொன்னேன். உடனே அவர் கோபமடைந்தார். நீ ஒரு முட்டாள் வனிதா, உலக வசதிகள் எல்லாம் உன் காலடியில் கிடக்கப் போகிறது. அதை விட்டுவிட்டு இப்படி பேசுகிறாய் என்றார். முட்டாள், அறிவற்றவள் என்கிற அதே வார்த்தைகளை அவர் பயன்படுத்தியது என் இதயத்தை சுருக்கென்று தைத்தது. ரகுவும் இதே வார்த்தைகளை சொல்லித்தானே என்னை மட்டம் தட்டுவார். கோபத்தில் இனி உன்னிடம் பேசவே மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினேன். சுமன் என்னை தடுத்து பார்த்தார். தொடர்ந்து மெசேஜ் அனுப்பினார். ஆனால் நான் பிடிவாதமாக போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டேன்.
அன்று மாலை ரகு மிகவும் சந்தோஷமாக இருந்தார். வனிதா, இன்று ஒரு பிசினஸ் பார்ட்டி இருக்கிறது, நீயும் என்னோடு வர வேண்டும் என்றார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னை ஒருபோதும் வெளியில் அழைத்து செல்லாதவாறு இன்று ஏன் அழைக்கிறார்? யாரோ ஒருவருடன் அவர் போனில் பேசியதை கவனித்தபோது விஷயம் புரிந்தது. அந்த பார்ட்டிக்கு அனைவரும் மனைவியுடன் வரவேண்டும் என்பது நிபந்தனை. அதனால்தான் அவர் என்னை அழைக்கிறார். சரி, போகலாம் என்று முடிவு செய்தேன். சுமன் வாங்கிக் கொடுத்த அந்த விலை உயர்ந்த ஆடை நகைகளை அணிந்து கொண்டு போக இதுதான் சரியான வாய்ப்பு. நானும் யாருக்கும் குறைந்தவள் இல்லை என்று ரகுவின் நண்பர்களுக்கு காட்ட விரும்பினேன். குழந்தைகளை அம்மா வீட்டில் விட்டுவிட்டு நான் தயாரானேன். சமீப காலமாக என் பிள்ளைகள் என்னிடம் புகார் செய்யத் தொடங்கியிருந்தார்கள். அம்மா, நீங்க ஏன் எங்களை விட்டுட்டு அடிக்கடி வெளியே போறீங்க? எங்களை உங்களுக்கு பிடிக்கவில்லையா என்று அழுது கொண்டே கேட்பார்கள். அவர்களை கட்டி அணைத்து, எல்லாம் உங்களுக்காகத்தான் செல்லுங்களா என்று சமாதானம் செய்வேன். ஆனால் என் மனசாட்சி என்னை உறுத்திக் கொண்டே இருந்தது. நாள் முழுவதும் பிள்ளைகளுடன் விளையாடிக் கொண்டிருந்த அந்த பழைய வனிதா எங்கே போனாள்? சூழ்நிலைகள் என் கட்டுப்பாட்டை மீறி போய்க் கொண்டிருந்தன. அன்று இரவு அந்த பெரிய ஹோட்டல் வாசலில் காரிலிருந்து இறங்கினோம். கண்ணாடி கதவில் என் உருவத்தை பார்த்தபோது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. சுமன் கொடுத்த அந்த உடையும் நகைகளும் என்னை ஒரு மகாராணி போல காட்டின. பல வருடங்களுக்குப் பிறகு ரகு என்னை பாராட்டியது காய்ந்து போன நிலத்தில் பெய்த முதல் மழையைப் போல என் மனதிற்கு இதமாக இருந்தது. புறக்கணிப்பையே சந்தித்து வந்த என் உள்ளம் அந்த பாராட்டால் மீண்டும் உயிர் பெற்றது. ஆனால் ஹோட்டல்களுக்குள் நுழைந்ததும் என் உலகம் அப்படியே நின்றது. ரகு சொன்ன அந்த பெயரை கேட்டதும் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். இன்று இந்த பார்ட்டியை நடத்துபவர் சுமன். இவர் ஒரு பெரிய பிசினஸ்மேன். இவரை பிடித்துவிட்டால் நம் தலையெழுத்தே மாறிவிடும் என்று ரகு உற்சாகமாக சொன்னார். நான் நிலைகுலைந்து போனேன். எந்த மனிதனிடமிருந்து ஓடி வந்தேனோ அதே சுமன் இப்போது என் கணவரின் தொழிலுக்கு எஜமானராக நிற்கிறார். நான் அங்கிருந்து தப்பித்து ஓட நினைத்தேன். ஆனால் ரகு விடவில்லை. அவர் நம்மை உபசரிப்பவர், வா, மரியாதை கொடுக்கலாம் என்று என் கையை பிடித்து சுமனிடம் அழைத்து சென்றார். என் இதயம் வெடித்துவிடும் போலிருந்தது. ரகு பெருமையோடு என்னை அவருக்கு அறிமுகப்படுத்தினார். சுமனின் கண்களில் ஒரு விசித்திரமான கிண்டலும் ஆணவமும் மின்னியது. அவர் மிக சாதாரணமாக ஹலோ என்று சொன்னார். நான் நடுங்கும் குரலில் பதில் சொன்னேன். பார்ட்டி முழுவதும் நான் ஒரு கைதியைப் போலவே உணர்ந்தேன். ரகு எவ்வளவோ வற்புறுத்தியும் என்னால் ஒரு பருக்கை சோறு கூட சாப்பிட முடியவில்லை. சுமனின் கண்கள் என்னை வேட்டையாடுவது போலவே இருந்தது. என்னை விட்டுவிட்டு உன்னால் எங்கே ஓட முடியும் என்று அவர் கண்கள் என்னிடம் பேசுவது போல் இருந்தது. உடல்நிலை சரியில்லை என்று பொய் சொல்லிவிட்டு ரகுவை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து தப்பினேன். ஆனால் வீட்டிற்கு வந்து போனை ஆன் செய்ததும் சுமனிடமிருந்து மிரட்டல் செய்திகள் குவியத் தொடங்கின. உன் கணவன் என் முன்னால் ஒன்றுமே இல்லை. நினைத்தால் அவனை ஒரே நிமிடத்தில் காணாமல் போக செய்து விடுவேன். அவனது எலும்புகள் கூட கிடைக்காது என்று மிரட்டியிருந்தார். நீ என் வழிக்கு வந்துவிடு, இல்லையென்றால் உன் குடும்பத்தையே அழித்து விடுவேன் என்கிற அவரது வார்த்தைகளைக் கேட்டு என் உடல் நடுங்கியது.
ரகு அவரது பெற்றோருக்கு ஒரே மகன். 5 சகோதரிகள் அவருக்கு இருக்கிறார்கள். எனக்கு ஏதாவது நடந்தால் பரவாயில்லை, ஆனால் என்னால் ரகுவின் குடும்பமே அழிந்துவிடுமோ என்று பயந்தேன். நான் இப்போது இக்கட்டான நிலையிலிருந்தேன். ரகுவுடன் நிம்மதியாக வாழவும் முடியவில்லை, சுமனிடமிருந்து தப்பிக்கவும் வழியில்லை. குழந்தைகளிடம் ஒரு நல்ல தாயாக கூட இருக்க முடியவில்லையே என்று என் இதயம் கதறியது. உண்மையை சொல்லிவிடலாமா என்று கூட தோன்றியது. ஆனால் அதற்கு துணிச்சல் எனக்கு இல்லை. சுமனிடம் உறுதியாக சொல்லிவிட்டேன், உனக்கும் எனக்கும் இனி எந்த சம்பந்தமும் இல்லை, அதோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று. ஆனால் அவர் அவ்வளவு சீக்கிரம் பின்வாங்குபவர் இல்லை என்று எனக்கு தெரியும். அவருக்கு பெண்கள் ஒரு பொம்மையை போன்றவர்கள். என் பிடிவாதத்தை உடைக்க அவர் எதையும் செய்வார் என்பது எனக்கு புரிந்தது. அவருக்கு என் வீட்டு முகவரி தெரியாது என்பதுதான் எனக்கு இருந்த ஒரே ஆறுதல். ஆனாலும் சுமன் நினைத்தால் என் முகவரியை கண்டுபிடிப்பது அவருக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை என்கிற பயம் என் இதயத்தின் ஓரத்தில் முள் போல குத்திக்கொண்டே இருந்தது. ஒவ்வொரு நாளும் நான் மரண பயத்திலேயே வாழ்ந்தேன். வாசலில் யாராவது கதவை தட்டினால் என் இதயம் தொண்டைக்கு வந்துவிடும். போன் அடித்தால் கைகள் நடுங்கும். இப்போது ரகசியம் உடைந்துவிடும், அப்போது எல்லாம் முடிந்துவிடும் என்று ஒவ்வொரு நொடியும் கதறினேன். அவருடன் நான் எடுத்துக்கொண்ட அந்த புகைப்படங்கள் இப்போது எனக்கு பெரிய யமனாக தெரிந்தன. ஒருவேளை அந்த படங்களை அவர் என் கணவருக்கு அனுப்பிவிடுவாரோ? இந்த எண்ணம் என்னை சித்திரவதை செய்தது. என் கணவர் ரகு ஒரு நேர்மையான மனிதர். ஒருவேளை அவருக்கு தெரிய வந்தால் அவர் என்னை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார். தன்மானமே பெரிது என்று வாழும் அவரால் இதை தாங்கிக் கொள்ளவே முடியாது. நான் கடவுளிடம் அழத் தொடங்கினேன். என் பாவங்களை நினைத்து கண்ணீர் வடித்தேன். ரகுவிடம் முன்பை விட அதிகமாக பாசத்தை காட்டினேன். அவருக்கு தேவையான எல்லா பணிவிடைகளையும் செய்தேன். இதன் மூலமாவது என் பாவ சுமை குறையுமா என்று ஏங்கினேன். ஆனால் நடந்த தவறுக்கு மருந்து இல்லை என்று என் உள்மனதுக்கு தெரியும். பயமும் குற்ற உணர்வும் என்னை உள்ளுக்குள்ளேயே அரித்து தின்றன. நாட்கள் நகர்ந்தன. என் கண்கள் குளமாகவே இருந்தன. ஒரு நாள் தற்செயலாக சமூக வலைதளத்தில் பார்த்தபோது சுமனின் வாழ்க்கையில் இப்போது வேறு ஒரு பெண் வந்திருப்பது தெரிந்தது. அவள் என்னை விட அழகாகவும் இளமையாகவும் இருந்தாள். அதோடு எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு செய்தியும் சுமன் அனுப்பியிருந்தார். அதில் எனக்கு தேவை என் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே. அப்போது நீ எனக்கு அழகாக தெரிந்தால், இப்போது வேறு ஒருத்தி, அவ்வளவுதான். உன்னை பழிவாங்க நினைத்து எனக்கு நானே மன அழுத்தத்தை கொடுக்க விரும்பவில்லை. உன் குடும்பத்தை கலைத்த பாவம் எனக்கு வேண்டாம். எனக்கு இப்போது நீ தேவையில்லாத ஒன்று என்று எழுதப்பட்டிருந்தது. இதை பார்த்ததும் என் தோளில் இருந்த ஒரு பெரிய மலை இறங்கியது போல ஒரு நிம்மதி கிடைத்தது. இத்தனை நாள் என் தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருந்த கத்தி ஒரு வழியாக விலகியது. கடவுளே நன்றி. நல்ல வேளை நான் என் கணவனையும் குழந்தைகளையும் அந்த மனிதனுக்காக விட்டுவிட்டு போகவில்லை. அப்படி போயிருந்தால் இன்று அவர் என்னையையும் தூக்கி எறிந்திருப்பார் என்று நினைத்து கொண்டேன்.
ஆனாலும் என் மனதில் ஏற்பட்ட அந்த வடு மறையவே இல்லை. ரகு எத்தனையோ குறைகள் உள்ளவராக இருக்கலாம். ஆனால் அவர் விசுவாசமானவர். அவர் தன் வேலையில் மூழ்கியிருந்தாரே தவிர என்னை ஏமாற்ற வேண்டும் என்று அவர் நினைக்கவில்லை. ஆனால் நானோ என் கணவனை ஏமாற்றிய ஒரு துரோகி என்கிற குற்ற உணர்வு என் ஆத்மாவை சுட்டது. நான் ஒரு விலைமாதரை விட கேவலமானவன் என்று எனக்கே தோன்றியது. அவர்கள் வயிற்று பசிக்காக அதை செய்கிறார்கள். ஆனால் நான் என் பேராசையால் பிடிவாதத்தாலும் அதை செய்தேன். சுமன் கொடுத்த அந்த பணத்தை பார்த்தாலே இப்போது எனக்கு அருவருப்பாக இருக்கிறது. அவை வெறும் காகிதங்கள் அல்ல, என் முகத்தில் விழும் ஒவ்வொரு அறைகள். இந்த தொடர் அழுதலும் மன அழுத்தமும் என் உடலை நோயாளியாக்கிவிட்டது. வயிற்று வலி தொடர்பான ஒரு நிரந்தர நோய் என்னை ஒட்டிக்கொண்டது. இது என் பாவங்களுக்கு கிடைத்த தண்டனை என்று அந்த நோய் எனக்கு தினம் தினம் நினைவூட்டுகிறது. ரகு இப்போதும் பழைய ரகுவாகவே இருக்கிறார். பெரிய மாற்றம் ஒன்றும் அவரிடம் இல்லை. ஆனால் நான் மாறிவிட்டேன். இப்போது எனக்கு ஒரு உண்மை புரிந்துவிட்டது. கணவன் எப்படி இருந்தாலும் அவன் துரோகம் செய்யாதவனாக இருந்தால் அவன்தான் ஒரு பெண்ணுக்கு பெரிய பலம். வாழ்க்கை அதன் போக்கிலேயே ஓடிக்கொண்டிருக்கிறது. வெளி உலகிற்கு நான் சிரித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் உள்ளுக்குள் நான் செத்துக் கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு இரவும் நான் தனியாக அழுது கொண்டிருக்கின்றேன். இன்று திரும்பி பார்க்கும்போது நான் தப்பித்தது என் அதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். என் வாழ்க்கையில் இன்னும் பெரிய புயல் வீசும் இருந்தால் நான் சுக்கு நூறாகப் போயிருப்பேன். மனதில் பதிந்த அந்த வடு என் கடைசி மூச்சு வரை என்னோடு இருக்கும். ஒரு நிமிடத் தவறு ஒரு வாழ்நாள் முழுமைக்கும் வேதனையை தரும் என்பதை நான் இப்போது உணர்ந்தே விட்டேன்.